என்னைக்காவது நைட்ல தூங்கிட்டு இருக்கும் பொழுதே திடீர்னு ரெண்டு விரல் மட்டும் மரத்து போயிருச்சு அப்படின்னு பதட்டத்தோட எந்திரிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி காலையில எழுந்திருக்கும் போதே கழுத்து வந்து பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு அறிகுறியோட எழுந்திருக்கீங்களா? சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல கழுத்து பகுதியில் ஒரு அசௌகரியம் வந்து இருக்கு. நைட் ஆக ஆக கழுத்துல நல்லா தேள் கொட்டுற மாதிரி வந்து ஒரு வலி இருக்கு. அந்த வலி கை வரைக்கும் பரவுது. இந்த மாதிரியான ஒரு அறிகுறியோட இருந்திருக்கீங்களா? ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. இந்த கழுத்து வலி எதனால் வருது, இதற்கான சிகிச்சை முறைகள்லாம் என்ன, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். கழுத்து வலி அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு பிரச்சனை. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கே இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். ஸோ காலையில் எழுந்திருக்கும் போதே கழுத்து நல்லா பிடிச்ச மாதிரி வந்து இருக்குது. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் உட்காந்து வேலை செய்யக்கூடிய பொசிஷன் வந்து கரெக்டாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நேரம் குனிஞ்சு ஏதாவது ஒரு ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதோ, இல்லை வந்து ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை சோஷியல் மீடியா வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கழுத்து பகுதிகளில் வந்து நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து தெரியும். ஸோ இது வந்து கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாக இருக்கிறதுனால வரக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூங்கும் பொழுது பொசிஷன் கரெக்டாக இருக்காது. பில்லோ ரொம்ப ஹைட்டாக வச்சு தூங்கியிருப்போம், இல்லை வந்து சில சமயங்களில் குழந்தைங்க வந்து கையில் வச்சு தூங்க வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம தூங்கக்கூடிய பொசிஷன் கரெக்டாக இல்லைனாலும் ரொம்ப நேரம் நம்ம வந்து குனிஞ்சு ஃபோனோ இல்லை வந்து லேப்டாப்போ வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா இதனால் வந்து கழுத்து பகுதி நல்லா வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இதான் வந்து Stiff Neck அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் வந்து நல்லா ஷார்ப்பாக ஒரு பெயின் இருக்கும். அதாவது பளிச்சு பளிச்சுன்னு எனக்கு கழுத்தில் ஒரு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சடனாக நம்ம வந்து நெக்கை வந்து திருப்பியிருப்போம், இல்லை ஏதாவது வந்து காரில் சடன் பிரேக் போட்டிருப்பாங்க. இதனால் கழுத்து பகுதிகளில் வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஜுரி உண்டாயிருக்கும். இதனால் நரம்புகள் பாதிக்கப்பட்டு நல்ல ஒரு வலி வந்து இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு சடன் ஒரு மூமெண்ட் இருக்கிறதுனால நரம்புகள் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு வலி. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின் தலையிலிருந்து கழுத்து பகுதியில் வந்து நல்ல ஒரு பேண்டு மாதிரி வந்து வலி இருக்கும். ஸோ அது கூட தலைவலியும் வந்து இருக்கும். வெளிச்சத்தை பார்க்கறது சிரமமாக இருக்கிறது, சத்தத்தை கேட்கும்போது சிரமமாக இருக்கிறது, இந்த மாதிரி கழுத்து பகுதி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். இது வந்து ரொம்ப அதிகமான டென்ஷனால் வரக்கூடிய ஒரு கழுத்தில் ஸ்டிஃப்னஸ் வர்றது. ஸோ ஏன்னா டென்ஷன் ஆனால் நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸோடு மாறிடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு தலைவலி மாதிரியும் உருவாகிறது. இது ரொம்ப காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நாள் முழுக்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணுறோம், இல்லை வந்து இன்றைக்கே முடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஸோ அந்த சமயத்தில் நமக்கு அந்த கழுத்து பகுதியில் ஒரு பேண்டு மாதிரி வந்து ஒரு வலி இருக்கும். ஸோ இது வந்து டென்ஷனால் வரக்கூடிய கழுத்து வலி. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்துலேருந்து வலி ஷோல்ட்ரு வரைக்கும் நல்ல ஒரு வந்து தேள் கொட்டுற மாதிரி ஒரு வலி இருக்குது, ஸோ அந்த பகுதிகள் எல்லாமே கொடைச்சல் மாதிரி ஒரு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு இந்த சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கிறதோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம். இதே வலி கை வரைக்கும் வந்து ஒரு சிலருக்கு வந்து பரவலாம். ஸோ அந்த வலி இருக்கிற சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு thailam தடவிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் மட்டும் வலி குறையும். பட் நைட்டில் வந்து நம்ம ப்ராப்பரான ஒரு பொசிஷனில் வந்து தூங்கலை, இல்லை வந்து ஹைட்டாக தலையினை வச்சு தூங்குறோம், இல்லை வந்து நார்மலாக தூங்கினா கூட இந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய டிஸ்க் ப்ரொலாப்ஸோ இல்லை வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் சேஞ்சஸோ வந்து உங்களுக்கு நரம்புகள் அழுத்தும் போது கைகள் வந்து மரத்து போகிறது. கடைசி ரெண்டு விரல் மட்டும் எனக்கு மரத்து போயிடுச்சு doctor, இல்லை கை வந்து எனக்கு முழுவதுமாகவே வந்து ஒரு மரத்து போன மாதிரி ஒரு உணர்வு, அதனால தான் நான் தூக்கத்துலேருந்தே விழிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கழுத்துலேருந்து கைக்கு வரக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நரம்புகள் பாதிப்புக்கு சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படிங்கிறது காரணமாக இருக்கலாம். டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிறது ஒரு காரணமாக வந்து இருக்கலாம். எலும்புகள் வந்து பலகீனமாகி ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து காரணமாக வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் அந்த நரம்புகளோட அழுத்தத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஒரு சில பகுதி மட்டும் மூவ்மெண்ட் வந்து பண்ணவே வந்து முடியாது. ஸோ இதுவும் வந்து அந்த பாஷர் கரெக்டாக இல்லாமல் இருக்கனாலோ இல்லை ஏதாவது ஒரு இன்ஜுரி வந்து உண்டாயிருந்தது, ஸோ ஏதாவது ஆக்சிடென்ட் வந்து இருந்தது அப்படின்னா அந்த கழுத்து பகுதி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவங்களால வந்து திருப்ப முடியாது. இது ரொம்ப நாளாக கழுத்து தசைகள் வந்து பலகீனமாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பட் இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயம் அப்படின்னாலும் கூட சாதாரண ஒரு தசை பிறழ்வுல இருந்து இது கை கால்கள் வந்து செயலிழப்பு உண்டாகிற அளவுக்கு கூட இதனுடைய பாதிப்புகள் வந்து இருக்கலாம். இது எதனாலலாம் வந்து வருது? அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பாஷர். ஸோ எப்படி உட்காந்து நம்ம வேலை செய்கிறோம், நம்ம ரொம்ப நேரம் டெஸ்க் ஜாப் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கைகள் எந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட பொசிஷன் வந்து கரெக்டாக வந்து இருக்கிறது இல்லை அவங்களுக்கு அது. ஸோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டேபிள்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கிறது இல்லை. இதெல்லாம் தான் அவங்களுக்கு அந்த பாஷர் கரெக்டாக இல்லாமல் கழுத்து வலி உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பெண்களுக்கு கையில் குழந்தைங்களை வச்சு தூங்க வைக்கிறது. ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக அவங்களுக்கு வந்து அந்த கழுத்து வலி வர்றதுக்கான முக்கியமான காரணம். ஸோ இன்னொரு விஷயம், நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எப்போவுமே நம்ம எப்போல்லாம் டென்ஷன் ஆகுறோமோ அப்போல்லாம் வந்து அந்த தசைகள் எல்லாமே இறுக்கமாயிடும். அந்த டென்ஷனோட நம்ம வந்து வேலைகளை வந்து தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா அதுவும் வந்து கழுத்து பகுதியில் வந்து வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாஷர், ஸோ அவங்களுடைய தோள்பட்டை பகுதிகள் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்கும். ஏன்னா அவங்க முன்னோக்கி குனிஞ்ச மாதிரியே வந்து இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மாதவிடாய் காலகட்டத்தில் ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் அவங்களுடைய தசைகள் வந்து பலகீனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுடைய தோள்பட்டையும் முன்னோக்கி வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கழுத்து வலி அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஒரு சில தொழில் முறை, அதாவது நம்ம வந்து ட டெய்லரிங் பண்ணுறாங்க, இல்லை கார் ஓட்டுறாங்க, ரொம்ப நேரம் வந்து குனிஞ்சு அவங்க மெசேஜ் பண்ணக்கூடிய ஒரு வேலை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கழுத்து வலி அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் காமனாக கழுத்து வலி வர்றதுக்கான காரணங்கள்.
ஸோ இந்த கழுத்து வலியை சரி பண்ணணும் அப்படின்னா, எனக்கு இப்போ தான் வந்து கழுத்தில் வந்து ஒரு ஒரு அசௌகரியம் வந்து இருக்குது, இல்லை ஒரு சில மூமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது அப்படின்னா கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி நீங்கள் maharaja thailam வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பாக வெந்நீர் வச்சு நீங்கள் வந்து ஒத்தரம் கொடுக்கலாம். இல்லை வந்து வெந்நீரில் வந்து நீங்கள் குளிக்கலாம். ஸோ இது வந்து மசிலை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். ஆனால் ரிப்பீட்டடாக உங்களுக்கு அந்த கழுத்தில் வந்து மசில்ஸ் வந்து ஸ்டிஃப் ஆகிடுது அப்படின்னா உங்களுடைய எலும்புகளில் வந்து ஒரு பாதிப்புகள் உண்டாகுது. அதனுடைய அந்த ப்ராப்பரான ஒரு அலைன்மெண்ட் வந்து இல்லை அப்படின்னா அந்த எலும்புகள்னால டிஸ்கில் வந்து ப்ரொலாப்ஸ் உண்டாகி அது நம்மளுடைய தண்டுவடம் வரைக்கும் பாதிப்பு உண்டாகாமல் இருக்கிறதுக்காக தான் தசைகள் வந்து தொடர்ந்து ஸ்டிஃப்னஸ்லேயே வந்து இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம மசில் ரிலாக்ஸன்ட்டோ இல்லை பெயின் கில்லரோ போடுறோம் அப்படின்னா அது வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் எதனால் கழுத்து வலி வந்தது, நம்மளுடைய பொசிஷன் கரெக்டாக இல்லையா, இல்லை நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்து இருக்கா, இல்லை நம்ம வந்து குழந்தைங்களை கையில் வச்சு தூங்க வைக்கிறதோ இல்லை வந்து ஃபீமேலுக்கு ப்ராப்பராக அந்த ஷோல்டர் பொசிஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் வரும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மருந்துகளும் அதற்கான பயிற்சி முறைகளையும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இதற்கான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் வந்து இருக்குது. ஸோ அந்த சிகிச்சை முறைகளையும் நம்ம வந்து பண்ணும் பொழுது ஸோ அங்கே இருக்கக்கூடிய தசைகளில் பலகீனம் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் yoga பயிற்சிகளெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய தசைகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ கழுத்து பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டெலிகேட்டான ஒரு ஏரியா. ஏன்னா இந்த பகுதியில் தண்டுவடத்தில் ஒரு சின்ன பாதிப்பு வந்தாலும் கை கால்கள் வந்து செயலிழக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள் வந்து உண்டாகும். ஸோ அதனால் அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஒரு கழுத்து வலி வந்துட்டே இருக்குது, ஒரு சின்ன ஒரு ஸ்டிஃப்னஸ் இருந்துகிட்டே இருக்குது, நான் டேப்லெட் போட்டால் அப்போ மட்டும் சரியாகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை வந்து எடுத்துக்கிறது நல்லது. நம்மளுடைய பாஷர் கரெக்ட் பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி தேவைப்பட்ட சிகிச்சை முறைகளோட உங்களுடைய அந்த தசைகளை பலப்படுத்துறதுக்கான yoga பயிற்சிகள் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கழுத்து வலியிலேருந்து நிரந்தரமாக விடுபடலாம். ஸோ என்னதான் கழுத்து வலி காமனான ஒரு விஷயம் அப்படின்னாலும் கூட ரொம்ப நாளாக அந்த கழுத்து வலியோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இதே போன்று இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் இரண்டாம் வாரம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஏழாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும், பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.